இந்த இலங்கை நாட்டிலே எந்த இடங்களிலும் திடீரென்று புத்தர் சிலைகள் முளைக்கும். அதுபோல திடீரென்று கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கே பௌத்த விகாரைகள் அமைக்கப்படும். யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது அமைக்கப்பட முதல் இல்லாவிட்டால் அந்த புத்தர் சிலைகள் அங்கே முளைக்க முதல் அதை தடுத்து நிறுத்தாவிட்டால் அந்த இடங்களில் மிக பெரும் பௌத்த விகாரை உருவாவதையும் அதை சுற்றி சிங்கள குடியேற்றங்கள் உருவாக்கப்படுவதையும் யாராலும் தடுக்க முடியாது போகும். காலாகாலமாக இலங்கையின் பல்வேறு இடங்களில் இதுதான் நிகழ்ந்து வருகிறது. தமிழ் பேசும் மக்களுடைய தார்மீக நிலங்கள், அவர்களுடைய பாரம்பரிய நிலங்கள் இவ்வாறுதான் களவாடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன, அபகரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இதில் மிக முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் பல இடங்கள் இவ்வாறு கபலீகரம் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதுவும் திருகோணமலை, அந்த இடத்திலே காணப்பட்ட பாரம்பரிய ரீதியில் வசித்து வந்த தமிழ் மக்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டு அதுக்கு பிறகு தமிழ் பேசும் மக்களின் இடங்களும் விழுங்கப்பட்டு இப்பொழுது அந்த இடம் முற்றுமுழுதாக சிங்களமயமாகிக் கொண்டிருக்கிறது. இது அண்மை காலமாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் வரலாறு. திருகோணமலை நகரப் பகுதியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் திருகோணமலை தாண்டிய ஏனைய இடங்களிலும் கூட இப்பொழுது திடீரென்று முளைத்த பௌத்த விகாரைகளை நாங்கள் அண்மை காலத்தில் பார்க்கிறோம். அதே போன்ற ஒரு சம்பவம் இன்று பதிவாகி இருக்கிறது, இல்லாவிட்டால் இன்றும் இடம்பெற்றிருக்கிறது என்று குறிப்பிட வேண்டும். இந்த சம்பவம் இன்றைய நாள் முழுக்க மிக பரபரப்பாக ஏற்பட்டிருந்தது. அங்கே இருந்த இளைஞர்கள் பல பேர் இதற்கு எதிராக குரல் கொடுத்து, ஊடகவியலாளர்கள் பல பேர் இதை படம் பிடிக்கச் சென்று அவர்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள், இல்லாவிட்டால் மிரட்டப்பட்டிருக்கின்றார்கள், அங்கே இருந்து விரட்டப்பட்டிருக்கின்றார்கள். திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை அருகே டச் பே கடற்கரை பகுதி இருக்கிறது. அந்த கடற்கரை பகுதியிலே பிரெட்ரிக் கோட்டைக்குள்ளே இராணுவத்தினர் குடிகொண்டிருக்கின்றார்கள். மேலே திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வரம் ஆலயத்துக்கு நடந்து செல்லும் பாதை வழியே பல்வேறு இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கே பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகின்றன. இது பாரம்பரியமாக அங்கே இருந்தது என்று அவர்களால் குறிப்பிடப்படுவது உண்மை. ஆனால் இந்த பிரெட்ரிக் கோட்டைக்கு முன்னால் உள்ள கடற்கரை பகுதியிலே உள்ள ஒரு சிறு இடம், அந்த இடத்திலே தற்காலிகமாக குடியிருப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அங்கே ஒரு சிற்றுண்டி சாலை ஒன்று உருவாக்கப்பட்டு அண்மை காலத்தில் இது சர்ச்சைக்குரியதாக மாற்றப்பட்டது. இப்போது அந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு கிட்ட ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி தர்ம விகாரஸ்தானிய என்று குறிப்பிடப்படுகின்ற ஒரு பெயர் பலகை ஒன்று உருவாக்கப்பட்டு இரவோடு இரவாக அங்கே திடீரென்று சட்டவிரோத கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்டு வருவதாக இன்று காலையிலே செய்தி வெளியாகி இருந்தது. அந்த இடத்திலே உள்ள சிறு விகாரை ஒன்று, அது டச்சு கோட்டைக்குள்ளே இருப்பது, அந்த விகாரைக்கு சொந்தமான நிலம் என்று குறிப்பிடப்பட்டு இந்த நிலத்திலே இன்று புதிதாக கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஸ்ரீ சம்புத்த ஜெயந்த போதி வர்தன விகாரை என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த விகாரையின் பெயர் பலகையோடு பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட வழமையாக விகாரைகளுக்கான இடம் பிடிக்கின்ற வழக்கம் இதுதான். எனவே இன்று ஒரு பிக்குவின் தலைமையிலே கட்டுமான பணிகள் இடம்பெற்றதோடு அதனை பார்வையிட சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தின் அதிகாரிகள், அதாவது CCD என்று நாங்கள் சொல்வோம், கோஸ்டல் கன்சர்வேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த திணைக்களத்தின் அதிகாரிகளும் அதுபோல ஊடகவியலாளர்களும் அங்கே இருந்து அச்சுறுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
இந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்தனைக்கும் திருகோணமலை நகரசபையைச் சேர்ந்தவர்களோ இல்லாவிட்டால் திருகோணமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஏனைய மக்கள் பிரதிநிதிகளோ அந்த இடத்திலே சமூகம் அளித்திருக்கவில்லை. இந்த விடயம் தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்ட இளம் ஊடகவியலாளர்கள் ஒரு சிலர் அங்கே புகைப்படம் பிடிப்பதிலும் வீடியோ பிடிப்பதிலும் இருந்து அச்சுறுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்களை அங்கே இருந்து விரட்டியிருந்தார்கள். அத்தனைக்கும் அவர்கள் இந்த செய்திகளை வெளியே கொண்டு வருவதில் முன்னின்று உழைத்திருந்தார்கள். நேற்று இரவு 15ஆம் தேதி இரவோடு இரவாக அந்த பகுதியிலே பெயர் பலகை நாட்டப்பட்டு கட்டுமான பொருட்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு கட்டுமான வேலைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கின்றன. போலீஸ் பாதுகாப்போடு. இந்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வடங்கள் முகாமைத்துவ திணைக்களம் CCDக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அதுபோல திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்திலே சமூக அக்கறை கொண்ட இளைஞர்களால் இது பற்றி முறைப்பாடு செய்யப்பட்டு உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் போலீசார் தலையிட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. தற்காலிகமாக செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் போலீசாரால் உடனடியாக சென்று இந்த கட்டுமான பணிகளை சட்டபூர்வமாக நிறுத்த முடியாமல் இருந்ததாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. காரணம், பௌத்த பிக்குகளுக்கு இருக்கின்ற அந்த அதிகாரம். இதன் காரணமாக போலீசாரும் பணிந்து கெஞ்சி கேட்டு இதை நிறுத்த வேண்டியிருக்கிறது. அதுக்கிடையில் தான் முருகல் ஏற்பட்டு காணொலி எடுத்துக் கொண்டிருந்த ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்படுவதற்கும் அவரது கையடக்க தொலைபேசி பறிக்கப்படுவதற்கும் காரணமான சம்பவங்களும் அங்கே நடந்திருந்தன. இது நேரில் கண்ட பல தம்பிமார் உடனடியாக இதை பற்றி அறிய தந்திருந்தார். உடனடியாக அங்கே இருந்து செய்திகளை சேகரித்த இளைஞர்களுக்கு உண்மையில் பாராட்டுகளை சொல்ல வேண்டும். சமூக அக்கறையோடு அவர்கள் தான் அங்கே இருந்து செயற்பட்டிருந்தார்கள். இது பற்றிய செய்திகள் சமூக வலைத்தளத்தில் பரவலாக வெளிவந்தவுடன் இன்று பகல் வேளையில் உடனடியாக பிரதி அமைச்சரும் வெளிவிவகார பிரதி அமைச்சரும் திருகோணமலையைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினருமான அருண் ஹேமச்சந்திர, அவர் பேஸ்புக்கில் என்னுடைய நண்பர், ஏற்கனவே இந்த தொல்பொருள் திணைக்களத்திலே 19 பேருக்கு அந்த தொல்பொருள் திணைக்கள ஆலோசனை குழுவிலே பதவி வழங்கிய விவகாரம் தொடர்பாக நான் பதிவிட்ட வேளையில் உடனடியாக இதற்கான பதில் ஒன்றை வழங்கி வெகு விரைவில் வர்த்தமானி அறிவித்ததோடு புதிய மாற்றங்கள் செய்யப்படும், அப்போது அதையும் பதிவிடுங்கள் என்று உரிமையாக கேட்டுக்கொண்டு ஒருவர். எனவே திருகோணமலையைச் சேர்ந்த ஒருவர் அவர் என்ற அடிப்படையில் அவரிடம் இந்த விடயத்தை கொண்டு வந்து உடனடியாக நீங்கள் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அங்கே இளையவர்கள் தான் இதை முன்னின்று தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இது பெரிய விடயமாக மாறக்கூடும் என்று. காரணம், கடந்த காலங்களில் திருகோணமலையில் இப்படித்தான் இடங்கள் பிடிக்கப்பட்டன. திருகோணமலை நகரின் மத்திய பகுதியில் இப்படித்தான் புத்தர் சிலை ஒன்று கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அது மிக பெரும் சர்ச்சையையும் வன்முறையையும் ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக மாறி இன்று வரை அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமாக அந்த இடம் மாறியிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக அவர் ஒரு விளக்கத்தை அளித்த விடையில் தான் இப்போது கொழும்பில் இருப்பதாகவும்,
ஆனால் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் திருகோணமலை மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மிமன அந்த இடத்துக்கு விஜயம் செய்திருப்பதாகவும்,
இந்த விடயம் போலீசாருக்கும் அறிவுறுத்தப்பட்டு சட்டவிரோதமான எந்த ஒரு நடவடிக்கையும் அங்கே மேற்கொள்ளப்படாது, தற்காலிகமாக இது நிறுத்தப்படுகிறது, உடனடி நடவடிக்கைகளை தான் மேற்கொண்டு வருவதாகவும், நாளைக்கு அதாவது திங்கட்கிழமை தான் திருகோணமலையில் அந்த இடத்துக்கு சென்று இது பற்றிய விடயங்களை கையாளுவதாகவும் சட்ட ரீதியாக இந்த விடயம் கையாளப்படும் என்று உறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இத்தனைக்கும் திருகோணமலை மாநகர சபையைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய மிக முக்கியமானவர்கள். அதுபோல திருகோணமலையை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஏனைய தமிழ் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இல்லாவிட்டால் மாநகர சபை உறுப்பினர்கள் கூட யாரும் அந்த இடத்துக்கு செல்லவில்லை என்று அந்த இளைஞர்கள் விசனத்தோடு தெரிவிக்கின்றார்கள். இது பற்றி ஏனைய விவரங்களை ஆராய்ந்த வேளையில் ஒன்று பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்தர் குறிப்பிட்ட மற்றொரு முக்கியமான விடயமாக, அந்த இடம் ஏற்கனவே ஒரு தனியார் ஒருவருக்கு சொந்தமான ஒரு பகுதியிலே சிற்றுண்டி சாலை ஒன்று உருவாக்கப்பட்டதும், அது அண்மையில் கரையோர வளங்கள் பாதுகாப்பு திணைக்களத்தினால் அது பற்றிய வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு அதுபோல பெரும் மக்களின் எதிர்ப்பின் மத்தியில் அது கைவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதி ஒருவரினால், அதாவது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் அங்கே இருக்கின்ற ஒரு பகுதிக்கு யாரோ ஒருவருக்கு காணி உரித்து வழங்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. எனவே இது தொடர்பாக சட்ட ரீதியான அணுகல் மிக அவசியமாக இருக்கிறது. அந்த பகுதி இளைஞர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருபவர்கள், அதுபோல தங்களுக்கான இடத்தில் இப்படியான ஆக்கிரமிப்பு இடம்பெறுவதை தொடர்ச்சியாக தட்டி கேட்டு வருவோர் சொல்லியிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் அந்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தின் அதிகாரிகளால் இந்த மாதம் 4ஆம் தேதி நடவடிக்கை எடுத்த போதிலும் கூட அந்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பாக மாநகர சபையினால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாராதிபதியினால் போலீசாரிடம் கேட்கப்பட்டதை அடுத்து அதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இடத்திலேதான் இப்போது சிற்றுண்டி சாலை அமைத்தால் தானே பிரச்சனை, விகாரை அமைத்தால் யாராவது உடைப்பீர்களா? தையிட்டியில் நடந்த விடயம்தான். இப்போது விகாரை அமைக்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் இரவோடிரவாக குவிக்கப்பட்ட இந்த கட்டுமான பொருட்களை அடிப்படையாக வைத்து இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதை தடுத்து நிறுத்தச் சென்ற கரையோர வளங்கள் பாதுகாப்பு பிரிவினரும் வெளியேற்றப்படுகின்றார்கள். அவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. ஊடகவியலாளர்களும் மிரட்டப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். உங்களுடைய ஞாபகம் இருக்கலாம், கடந்த காலங்களில் இந்த இடங்களில் நினைவேந்தல்கள் இடம்பெற்று வந்த வேளையில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் கூட நிம்மதியாக பிரச்சனைகள் இல்லாமல் அது நடந்த வேளையில் திருகோணமலையில் அண்மையில் திலீபன், தியாகதீபன் திலீபனின் நினைவேந்தல் இடம்பெற்ற வேளையில் உடைத்தறியப்பட்ட சம்பவத்தில் காடியர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள். அவர்களில் பலரும் இன்றைய நாளில் இந்த கட்டுமான பணிகள் இடம்பெற்ற பகுதிகள் நின்று கொண்டிருந்ததாகவும் கிட்டத்தட்ட போலீசார் போல அவர்கள் ஒரு பக்க பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருந்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது நேரில் கண்டவர்களால். எனவே பிரதி அமைச்சர் உறுதி வழங்கியதைப் போல, அதுபோல போலீசார் ஆரம்பத்திலே முறைப்பாடு செய்த இளைஞர்களுக்கு உறுதி வழங்கியதைப் போல இந்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தாலும் நாளைய தினம் இந்த விடயம் பிரதி அமைச்சர் நேரே சென்று மாநகர சபையின் தலையிட்டு ஏதோ ஒரு விதத்தில் சுமூகமாக முடிவடையும். அந்த இடத்துல இப்போது தடுத்து நிறுத்தாவிட்டால் பிறகு சட்டவிரோத விகாரை ஒன்று உருவாகி அதை என்றும் உடைக்க முடியாது போகும். அந்த இடம் அப்படியே கபலீகரம் செய்யப்பட்டுவிடும். எனவே உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் குறைந்தபட்சம் அந்த கட்டுமான பணிகளை நிறுத்துவதற்கான தற்காலிக நிறைவேற்றமாவது இடம்பெற வேண்டும் என்று யோசித்திருந்தோம். பார்த்தால் இன்று மாலையில் மீண்டும் அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் யார் சொன்னாலும் அவர்கள் கேட்கப் போவதில்லை, போலீசார் அங்கே பார்த்திருக்க இந்த கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருவதாகவும் அங்கிருக்கின்ற இளைஞர்கள் பல பேர் தெரிவிக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக பெரிதாக பிரதான ஊடகங்களை கவனிக்காத நிலையில் சமூக வலைத்தளங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி துணிச்சலாக அங்கே நின்று குரல் கொடுத்து வருகின்ற இளைஞர்கள் ஊடகவியலாளர் சஞ்சீவன் துரைநாயகம், அதுபோல கார்த்திகேயன், இந்த இரண்டு பேரது புகைப்படங்கள் காணொலிகளை தான் உங்களோடு நான் பகிர்ந்திருக்கிறேன். அந்த இரண்டு பேரும் தொடர்ச்சியாக இது பற்றிய தகவல்களை பதிவிட்டு வருகின்ற வேளையில் இன்று மாலை வலை வைத்து கட்டுமான பணிகள் மீள இடம்பெறுவதாகவும் போலீசார் சொல்லியும் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியும் கேட்காமல் இந்த வேலை நடக்கிறது, சட்டம் ஒரு பக்கம்தான் இங்கே வேலை செய்யும் என்று தங்களுடைய விரக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே தான் திடீரென்று சமூக வலைத்தளம் மூலமாக இன்னும் ஒரு தகவல் பரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
அதாவது சிங்கள மொழியிலே இது குறித்த விளக்கத்தை அங்கே இருந்து செயற்படுகின்ற சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் பகிர்ந்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் 1951ஆம் ஆண்டு இங்கே ஒரு பௌத்த கட்டடம் ஒன்று இருந்ததாகவும், அந்த பௌத்த கட்டடம், அதாவது 1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட விகாரை ஒன்று, அந்த விகாரை தான் மீள் கட்டுமான பணியை இப்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருந்த விளக்கத்தை பாருங்கள். சிங்கள மொழியிலே திருகோணமலை மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் தர்ம பாடசாலை ஆகிய ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிவர்தன தர்ம பாடசாலையை மீண்டும் தொடங்குவதற்காக மிகிந்துபுர மகிந்த வம்ச குணானுஸ்மரண தர்ம பாடசாலை கட்டடத்தின் அடிக்கல் என்று சொல்லி இந்த அடிக்கலை தாங்கள் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைய தினம் நிறுவியிருப்பதாகவும் திருகோணமலை பிரதேசத்தின் மதிப்புக்குரிய மகா சங்கத்தின் தலைமையில் இது நடைபெற்றிருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். எனவே இப்போது உரிமை கோர ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவாகவே இப்படியான இடங்களை ஆக்கிரமிக்கும் போது அவர்களுக்கு ஏதாவது தடயங்கள், தொல்பொருள் திணைக்களம் வழங்குகின்ற தடயம், இல்லாவிட்டால் தாங்களாக கண்டுபிடித்துக் கொண்டு வருகின்ற தடயங்கள் ஆகியவற்றை கொண்டு வருவார்கள். இம்முறை இடிக்கப்பட்ட கட்டடம் ஒன்றின் பாகங்களை, சிதைந்து போன கட்டடம் ஒன்றின் பாகங்களை காண்பிக்கிறார்கள். அது எந்த கட்டடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன் இருந்த பழைய அந்த சிற்றுண்டி சாலையின் கட்டடமாக கூட இருக்கலாம். இந்த 1951ஆம் ஆண்டு கதையை சொல்லிவிட்டு 1996ஆம் ஆண்டு திருகோணமலையின் பிரெட்ரிக் கோட்டைக்கு இது கொண்டு செல்லப்பட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். இந்திய ராணுவத்தினரின் தாக்குதலுக்கு பிறகுதான் இது இயங்கா நிலை அடைந்ததாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுபோல 2001ஆம் ஆண்டு 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி கற்ற திருகோணமலையின் மிக புகழ்பெற்ற தர்மப்படிகளில் ஒன்றாக இருந்ததாகவும், அதுக்கு பிறகு சுனாமி அலைகளின் சீற்றம் காரணமாக அது இல்லாமல் ஆக்கப்பட்டதாகவும் இப்போது மீண்டும் நிறைவு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படித்தான் உரிமை கோரப்போகின்றார்கள். இதற்கான சட்ட ரீதியான ஆவணங்கள் அவர்களிடம் இருக்குமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, பௌத்த விகாரை ஒன்று இலங்கையின் எந்த மூலையில் அமைக்கப்பட்டாலும் அதை உடைக்க முடியாத போகும் என்பது எழுதப்படாத விதி. எனவே இதை எதிர்த்து போராடுவதற்கு சரியான சட்ட நுணுக்கங்களோடு மிக தெளிவான அணுகுமுறை ஒன்றும் துணிச்சலான அணுகுமுறை ஒன்றும் அவசியம். இது பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவினால் முடியுமா? திருகோணமலை மாநகர சபையினால் துணிச்சலாக இந்த நடவடிக்கை எடுக்க முடியுமா என்ற கேள்வி இருக்கிறது. காரணம், இதற்கு எதிராக இளைஞர்கள் குரல் கொடுத்து பயன் எதுவும் கிடையாது. திருகோணமலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் எங்களுக்கு இப்படியான விடயங்களை ஞாபகப்படுத்தி இருக்கின்றன. இப்பொழுது முஸ்லிம் மக்கள் சரிந்து வாழ்கின்ற புல்மோட்டை பகுதியெல்லாம் பல்வேறு விகாரைகள் புதிதாக கடலோரங்களில் முளைத்துக் கொண்டே வருகின்றன. திருகோணமலையில் அண்மையில் கூட பல புதிய காணிகளில் ஆளரவமற்ற அரசாங்க காணிகள் பலவற்றில் இப்பொழுது விகாரைகள், அதுபோல பௌத்த அடையாளங்கள் ஆகியன முளைத்து வருகின்றன. எனவே இதை இப்போது தடுத்து நிறுத்தாவிட்டால் இது மிகப்பெரிய ஒரு அழிவொன்றுக்கும் அதுபோல மிகப்பெரிய ஆக்கிரமிப்பும் காரணமாக அமையும். இதை நிறுத்துவதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்ற கேள்வி எங்கள் மக்கள் பிரதிநிதிகளும் அதுபோல அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட திருகோணமலையின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களும் அடுத்து எடுக்க போன்ற நடவடிக்கை என்ன என்பதைத்தான் நாங்கள் ஆர்வத்தோடும் ஆதங்கத்தோடும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துக்கு சென்ற ஒரே ஒரு மாநகர சபை உறுப்பினராக அஜித் என்பவரை அடையாளம் காண்பிக்கின்றார். மற்றபடி CCD என்று அழைக்கப்படுகின்ற கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் இதற்கான முழுமையான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்.
இதை மக்கள் ஒன்றுபட்டு, மக்கள் பிரதிநிதிகள் ஒன்றுபட்டு தடுக்காவிட்டால் இங்கே மிக பெரும் ஒரு சிங்கள குடியேற்றம் ஒன்று, திட்டமிட்ட குடியேற்றம் ஒன்று உருவாவதையும், அதுபோல இங்கே திருகோணமலை பிரதேசத்தின் இன விகிதாச்சாரமானது திட்டமிட்டு குறைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கடந்த காலங்களை விட இந்த காலத்தில் எப்படி இது மாற்றம் அடைந்திருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். மீண்டும் ஒரு மிக பெரும் இன விகிதாச்சார மாற்றம் ஒன்று ஏற்படும் என்பதை யாராலும் தடுக்க முடியாது போகும். ஏற்கனவே பறிபோய் கொண்டிருக்கின்ற பல்வேறு இடங்கள் இருக்கின்றன. தென்கிழக்கிலே ஒலுவில் அம்பாறை பகுதியிலிருந்து வடக்கிலே மாதகல் கீரிமலை பகுதி வரை, அதுபோல இடைநடுவே முல்லைத்தீவு வவுனியா போன்ற இடங்களிலும் மன்னார் போன்ற இடங்களிலும் குருந்தூர் மலை போன்ற பல்வேறு இடங்கள் பறிபோய் கொண்டே இருக்கின்ற நிலை இந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்துவதற்கான துணிச்சலான முடிவு எடுக்கப்பட வேண்டியது அவசியம். சட்டத்துக்கு இடம் இருக்கிறது, அனைத்து மக்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று குறிப்பிடப்படுகின்ற Anura Kumara Dissanayake வின் அரசாங்கத்திலே இப்படியான சம்பவம் ஒன்று இடம்பெறுவதை கூட தடுக்க முடியாது போனால் அது இந்த ஆட்சியினதும் தோல்வியாக அமையும். இந்த ஆட்சியை நம்பி இருக்கின்ற மக்களதும் மிகப்பெரிய தோல்வியாக அமையும் என்பதையும் இங்கே குறித்து காட்ட வேண்டும். நாளை இந்த சம்பவம் எப்படி சட்டத்தினால் கையாளப்படுகிறது என்பதை தொடர்ந்து அவதானித்திருப்போம். காரணம், சட்டம் என்பது அனைவருக்கும் சமானம்தான். ஆனால் ஒரு சிலருக்கு சட்டம் என்பது கொஞ்சம் அதிகமாக சமனாக இருக்கிறது போல தெரிகிறது. இது பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன? நீங்கள் திருகோணமலை பகுதியில் வசிப்பவராக இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் பலவற்றை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இந்த சம்பவம் குறித்து நீங்கள் அறிந்த பின்னணிகள் வேறு ஏதாவது இருந்தால் அதை பற்றி குறிப்பிடுங்கள்.